வணக்கம் அன்பர்களே. நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது கேது பகவான். அற்புதமான கிரகம். இவரை சொல்லணும்னா எவ்வளோ வேணுமாலும் மிகைப்படுத்தி சொல்லலாம். நம்மளை வச்சு செய்வார். இவருக்கு 7 வருஷம்தான் இவருடைய தசாபுத்தி காலம். அந்த 7 வருஷத்தில் மிகப்பெரிய ஏண்டா வாழ்கிறோங்கிற நிலைமை கொண்டு போவார். ஒருத்தருக்கு மிகப்பெரிய அரசனையும் ஆண்டியாக்கக்கூடிய ஒரு தசாபுத்தி அப்படின்னா கேது தசை. ஒரு சில கேதுக்கு வந்து அவ்வளோ பவர் கொடுத்துருக்காங்க. இவருக்கு அதிபதியான இது பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான், சிவபெருமான். அதிகமாக சிவபெருமான் வழிபடுறது நல்லது. இருந்தாலும் என்னுடைய இது அப்படின்னு பார்த்திங்கன்னா கணபதிக்கு முடிஞ்ச அளவுக்கு விளக்கு போடுங்கன்றவேன். கணபதி ஹோமம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். சங்கடகரா சதுர்த்தி விரதம் இருந்தால் ரொம்ப விசேஷம். சரிங்களா? இப்போ அதான் பாருங்கள், இந்த வேர் எடுக்கிறதுலையும் சிக்கல் வச்சுருக்காங்க பாருங்கள். இவருக்கு எடுக்கணும்னா கிரகண காலத்தில் எடுக்கணும். சூரிய கிரகணம் எப்போ வருதோ அப்போ தான் அதை எடுக்க முடியும். சூரியன கிரகணத்தில் வேம்பு செடி இருக்குல்ல, வேம்பு மரம், அந்த செடிக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி அந்தி சந்தி 2 வேளையும் பூஜை பண்ணணும். சாப நிவர்த்தி பண்ணிவிட்டு 2 வேளை பூஜை பண்ணி பலி கொடுத்து பொங்கல் படையெல்லாம் வச்சு 9 நாள் இதே மாதிரியே பண்ணணும். 9 நாள் இதே மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் வடக்கு போகக்கூடிய வேர் எடுத்து இந்த 9 நாளும் அந்த கேது பகவானுடைய மந்திரத்தை அந்த மரத்துக்கிட்ட சொல்லி உட்காந்து ஜெபம் பண்ணணும். 108 ஒரு 1008 கூட சொல்லலாம். காயத்ரி மந்திரங்களை கூட வசிய மந்திரம் கூட சொல்லிக்கலாம். இது மாதிரி அணிஞ்சு அதுக்கப்புறம் அந்த வேரை எடுத்து தாயத்தில் அணிஞ்சிக்கிட்டோம்னா கேது வசியமாவார். கேது வசியமானுச்சுன்னா நமக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. அதிகமாக எல்லாமே நல்ல விஷயங்கள் இருக்கும், மிகப்பெரிய சுபிட்சங்கள் இருக்கும். ஆனால் கேது வந்து நமக்கு ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க. ஞானத்தை கொடுக்கறதுல வல்லவன். இப்போ ஒருத்தருக்கு கேது திசை வருது அப்படின்னா எப்படி இருக்கணும்னா, ஒரு உதாரணத்துக்கு நல்ல தாடி, உத்ராட்ச கொட்டை, பட்டை, பார்த்தா ஒரு சாமியார் மாதிரி இருக்கணும், இல்லைன்னா பரதேசி மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தோம்னா ரைட்டு, ஏதோ பார்க்குறேன்னு சொல்லலாம், என்னடா பரதேசி ஆகிட்டியா அப்படின்ட்டாங்கன்னா ஓகே. அப்போ அந்த கேது வந்து சந்தோஷப்பட்டுட்டு நம்மளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். இல்லைன்னு வைங்க, வச்சு செய்வார். நல்லா நீட்டாக ஷேவ் பண்ணி ஃபேண்ட் ஷர்ட்லாம் போட்டு இன் பண்ணிட்டு ஏதாவது பண்ணோம்னா வச்சு செய்வார். சரிங்களா? சரி, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.